அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். சங்கீதம் 37 27வது கவி இவ்வாறு சொல்லுகிறது: தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று சொல்லி. இந்த திருமறை பகுதி நமக்கு கற்றுத்தருகிற காரியம், இந்த உலகத்தில் தீமையை விட்டு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி. தீமை எது என்று சொல்லி நமக்கு தெரியும். பல நாட்கள் நாம் அவன் எனக்கு செய்த பாவத்திற்காக, அவன் எனக்கு செய்த அநியாயத்திற்காக நானும் பதில் செய்வேன் என்று சொல்லி பல நிலைகளிலே மன்னிக்க தவறிப்போய் பல காரியங்களை செய்ய முயற்சிக்கிற அனுபவங்கள் உண்டு. ஆண்டவர் அதற்கு தான் பதில் கொடுக்கிறார், தீமையை விட்டு விலகி என்று சொல்லி. நம்முடைய வாழ்விலே ஒருவேளை தீமை செய்வதற்கு பல தருணங்கள் வரலாம். ஆனால் அதை செய்யாமல் நன்மை செய்யுங்கள், நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே புதிய அனுபவங்களை பல இந்த உலகத்திலே பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நாம் ஆண்டவர் பக்கத்தில் ஒரு விஷயம், ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் நன்மை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும், நன்மைகள் என்றென்று ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே நிலைத்து நிற்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் பக்கத்தில் நம்மை முழுமையுமாய் தத்தம் செய்து ஜெபத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை தீமைகளிலிருந்து விலக்கி நன்மை செய்ய கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் உள்ள எங்கள் நல்ல கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய திருச்சமூகத்திலே வந்து உம்மை தொழுது கொள்ளவும், உம்மிடத்திலே ஆண்டவரே மன்றாட்டுகளோடு நிற்கவும் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை புரிந்தீர். உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய உலகத்திலே பணிக்காக, எங்களுடைய கடமைகளுக்காக, ஏதோ ஒரு ஆண்டவரே இல்லத்தின் ஆண்டவரே எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளின் நிமித்தமாய் உலக பயணங்களையெல்லாம் மேற்கொள்ளுகிறதும் உண்டு. ஆண்டவர் எங்களோடு கூட வாரும். நாங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் பேசுகிற வார்த்தைகளிலெல்லாம் தீமைகள் சற்றேனும் எங்களை மேற்கொள்ளாது ஆண்டவரின் நன்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும். தகுதியில்லாத பாத்திரங்கள் நாங்கள் அநேக சூழ்நிலைகளிலே எங்களை தகுதிப்படுத்தி தீமையான காரியங்களிலிருந்து விலக்கி எங்களை பத்திரப்படுத்தினீர். இன்றும் அவ்வழி எங்களை ஆண்டவர் கிருபையாய் காத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி இறைவேந்த நாம் இயேசு கிறிஸ்துவின் வழி வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.